அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். NDA கூட்டணிக்குள்ள மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இப்ப மக்கள் மத்தியில கிளம்பியிருக்கு. எதிர்கட்சிகள் எல்லாத்தையும் தாண்டி நான் ஏன் மக்களை குறிப்பிட்டு சொல்றேன் NDA பக்கம், அது NDA பக்கம் ஏன் சொல்றேன், அந்த எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது இப்ப கடந்த ஆண்டு பீகாரில் நிதிஷ் அவர்கள் கொண்டு வந்த 65% இடஒதுக்கீடை பாட்னா உயர்நீதிமன்றம் ரத்து செய்துள்ளது. அடுத்த கட்டமாக இதனை உச்சநீதிமன்றத்திற்கு நிதிஷ் அவர்கள் எடுத்து செல்வாரா அப்படின்ற ஒரு கேள்வி பீகாரில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் எழுந்துள்ளது. ஏன்னா இந்த பக்கம் நிதிஷ் அவர்கள் இந்திய கூட்டணியில் இருந்த பொழுது அந்த வேலையை செஞ்சார். என்னத சாதி ரீதியிலான எண்ணிக்கையை எடுத்து, அதாவது 1931 எடுத்தது, அதன் பின்பு இப்பதான் எடுக்கிறாங்க, எடுத்து அதன் அடிப்படையில் இடஒதுக்கீடை அமல்படுத்தினார் நிதிஷ் அவர்கள். இது மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றது இந்தியா முழுவதும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பக்கம் அப்ப இருந்த மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல இதெல்லாம் பண்ண முடியாது. ஏன் ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க நிதிஷ்ல இருந்து எதிர்கட்சியா இருந்த இந்தியா கூட்டணியில இருந்து மொத்த பேரும் இதை வந்து பண்ணுங்க, ஏன் பண்ண மாட்டீங்க, நீங்க வந்து சாதி ரீதியிலான இடஒதுக்கீடை வந்து உயர்த்துங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அது எண்ணிக்கை, நீங்க எண்ணிக்கை எடுங்க, சாதி ரீதியான எண்ணிக்கை ஃபர்ஸ்ட் கொடுங்க, சென்செக்ஸ் படி எந்தெந்த ஜாதியில எவ்வளவு எவ்வளவு பேர் எண்ணிக்கை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா நீங்க எப்பயோ எடுத்த சென்செக்ஸ் வச்சுட்டு இன்னை வரைக்கும் அந்த இடஒதுக்கீடை பின்பற்றிட்டு இருந்தீங்கன்னா அது என்ன நியாயம் இருக்கு அப்படின்ட்டு அவங்க கேட்டாங்க. அப்பதான் மோடி அவர்கள் என்ன சொன்னார்னா, இல்ல இல்ல முடியாது. ஏன் முடியாது, இது வந்து ஒரு பிரிவை உண்டாக்குது மக்கள் மத்தியில அப்படின்ட்டு சொன்னார். அது அவரு தப்பிச்சிட்டாரு. அது மக்கள் மத்தியில பிரிவை உண்டாக்குதா அப்படின்ற கேள்வியை நீங்க வச்சீங்கன்னா அது மிக மிக ஒரு தவறான ஒரு கேள்வி. அந்த மாதிரி எந்த விதமான பிரிவையும் இங்க இருக்கக்கூடிய இடஒதுக்கீடு உருவாக்குவதில்லை. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய சமூக முன்னேற்றத்திற்காக, பொருளாதார முன்னேற்றத்திற்காக அதன் வழியா தான் போய் ஆகணும், இடஒதுக்கீடு வழியா தான் போய் ஆகணும். இல்லைன்னா உங்களுக்கு வேற வழியே கிடையாது. அப்ப அந்த இடஒதுக்கீடை ஏற்றி கொடுப்பதன் மூலயமா இன்னும் ஒரு 2 பேர் தான் போவானே தவிர அதன் மூலயமா எந்த பிளவும் உருவாவதில்லை அப்படின்றதெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் கிளியரா இருந்துக்கணும். இப்ப என்ன ஆயிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எந்த உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னன்னா, இல்ல இல்ல 65% தொடராது, 50% தான் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப இந்த பக்கம் இருக்கக்கூடிய மோடி இதை ஆதரிக்கிறவர், அப்பாடா அப்படின்ட்டு ஆதரிக்கிறவர். அவர் அதே அதான் நினைச்சிட்டு இருந்தாரு, இது எப்படி ஏத்தி கொடுக்கறது, ஏத்திலாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு கோரிக்கை வச்சப்ப என்னால முடியாதுன்னு சொன்னவர். ஆனா இந்த பக்கம் நிதிஷ் இல்ல நான் அதை செயல்படுத்தி காட்டுவேன் அப்படின்ட்டு பீகாரில் தேஜஸ்வியோட கூட்டணியில் இருக்கும் பொழுது, முதல்வராக இருக்கும் பொழுதுதான் என்ன செஞ்சாங்க. சரிங்களா? இப்ப செஞ்சவங்களுக்கு என்ன ஆச்சு போச்சு, இல்ல இல்ல இதுதான் அப்படின்னு பொழுது இப்ப உச்சநீதிமன்றத்தை நாடி செல்வார்களா, இதை அமல்படுத்தணும், அந்த மக்களுக்கான ஒரு ஆட்சியை கொடுக்க வேண்டும், ஒரு நல்லாட்சியை கொடுக்க வேண்டும் அப்படின்ட்டு உச்சநீதிமன்றத்தை நாடி செல்வாங்களா அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்ப யார் தலைமையிலான கூட்டணி என்பது இருந்து கொண்டிருக்கிறது? பிஜேபி தலைமையிலான கூட்டணி. எங்க பீகாரா இருந்தாலும் சரி, இல்ல நீங்க சென்ட்ரல் எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒன்றியத்தை எடுத்துக்கிட்டாலும் பிஜேபி தலைமை, மாநிலம் பீகார் எடுத்துக்கிட்டாலும் ஒன்றியத்தின் தலைமையில ஆட்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிதிஷை மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன் எதிர்பார்க்கிறாங்க?
ஏங்க எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேர் உள்ள போற மாதிரி இடஒதுக்கீடு வந்து உயர்த்துனீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா இபிசில 18% இருந்து ஒரு 25% உயர்த்தினாங்க. ஓபிசில 12% இருந்து 18% உயர்த்தினாங்க. எஸ்சி பிரிவுல 16% இருந்து 20% உயர்த்தினாங்க. எஸ்டி பிரிவுல 1% இருந்து 2% உயர்த்தினாங்க. இவ்வளவு தூரம் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்ப இது அரசியல் சாசனத்திற்கு எதிராக உள்ளது அப்படின்றத இப்ப உச்சநீதிமன்றம் அதை கேன்சல் பண்ணிருக்கு, 50 தாண்டக்கூடாது அப்படின்ட்டு. ஆனா தமிழ்நாட்டுல 69 என்பது அப்பயே நிறைவேற்றப்பட்டு மிக நீண்ட நெடுங்காலமா அது வந்து நடைமுறையிலிருந்து இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப இப்பேற்பட்ட நிலையில அங்க இருக்கக்கூடிய மக்களின் நாயகனா நிதிஷ் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார். அவர் கட்சி தவறார் அப்படின்றதெல்லாம் தாண்டி ஓகே அப்படின்ட்டு இருந்து கொண்டிருக்கிறார். இப்ப எதிர்கட்சிகள் அந்த கேள்வியை வச்சுட்டு இருக்காங்க. அவங்க எப்ப நாடாளுமன்றம் தொடங்கும் அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகளுடைய மிக முக்கியமான கோரிக்கை அவங்க வைக்க போறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ராகுல் காந்தி அவர்கள் சட்ட புத்தகத்தை கையில் வைத்து சொல்வது இடஒதுக்கீடை அதிகரிக்க வேண்டும் அப்படின்றதா. இடஒதுக்கீடை அதிகரிப்பதன் மூலயமாக தான் இங்க இருக்கக்கூடிய பொருளாதார மேம்பாடு அடைய முடியும், சமூக ரீதியிலான மேம்பாடு என்பது உயரும் அப்படின்றா சொல்லிட்டு இருக்காரு. எப்படா நாடாளுமன்றம் கூடும் அப்படின்ட்டு அவங்க எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில இப்ப இந்த உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிகப்பெரிய ஒரு அதிர்வலை. அது எதிர்கட்சிக்காக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சிக்காக இருந்தாலும் சரி. எதிர்கட்சிக்கு எந்த அளவுக்குன்னா அவங்க சொன்னதை தாண்டி இல்ல இல்ல இதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு பாட்னா உயர்நீதிமன்றம் சொல்றேன்னா, இல்ல இதை பண்ணி ஆகணும், எப்படி நீங்க பண்ணாம போவீங்க? ஏற்கனவே ராகுல் காந்தி 3 அடிப்படையில ஒரு கணக்கீடு எடுக்கிற அப்படின்னு சொன்னார். சாதி ரீதியிலான, அப்புறம் பொருளாதார ரீதியும், அப்புறம் இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி அப்படின்ட்டு. இப்ப இதெல்லாம் பண்ணாதானே நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்கீங்க, இந்தியா வல்லரசு வல்லரசு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. வல்லரசு ஆகிறதுக்கான அறிகுறி எதனா இருக்கா? எவ்வளவு தனிநபர் வருமானம், எந்த அளவுக்கு பொருளாதார முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு, இதெல்லாம் எடுக்கணும்ல. இப்ப பீகார்ல பண்ணும்பொழுது நிதிஷ்னுடைய அறிக்கை என்ன சொல்லுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பீகாரில் இருக்கக்கூடிய 34% மக்கள் 6000 ரூபாய் கீழே வந்து வருமானம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள், மாத வருமானம். அப்ப அவர்களால எப்படி ஒரு ஃபேமிலி ரன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருந்து கொண்டில்ல. இப்ப பொருளாதாரத்தில் நலிவடைந்த மக்கள் இருக்கிறார்கள். இவங்கெல்லாம் யாரா இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன 4 பிரிவை சேர்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 4 பிரிவுக்கு உட்பட்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதன் அடிப்படையில நாங்க உயர்த்தணும் அப்படின்னு சொன்னாங்க. இதுல வந்து இடபிள்யூஎஸ் சேரும். இடபிள்யூஎஸ் வந்து 10% இருக்குல்ல, அதுவும் சேர்ந்துரும். அவங்க தான் உயர்தர ஏழைகளாச்சே. உயர்தர ஏழைகள் அப்படின்ட்டு சொன்னது இப்ப என்னன்னா, மொத்தமா 10% சொன்னாங்க. இப்ப யூபி போன்ற இடத்துல அவங்களுடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு. இப்ப தமிழ்நாடு, ஆந்திரா இது போன்ற இடங்களை எடுத்துக்கும் பொழுது அவங்க 3%க்கும் கம்மியா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு இப்ப தமிழகத்துல நீங்க 10% கொடுக்கணும் எப்படி கொடுக்க முடியும்? அதனாலதான் அது வந்து செயல்படுத்தவே இல்லை. இப்ப அப்பேற்பட்ட நிலை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க ஒட்டுமொத்தமா 10% அப்படின்னு சொல்றீங்க. சரி, எல்லா இடத்தையும் நீங்க இடஒதுக்கீடை சரியா பயன்படுத்துறீங்களா அப்படின்ட்டு நம்ம ஒன்றிய அரசை நோக்கி கேட்க வேண்டிய கேள்விகள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க உயர் நிறுவனங்கள் என்று சொல்லக்கூடிய ஐஐடி போன்ற இடங்கள்ல யார் இருந்து கொண்டிருக்கிறார்கள், எந்த மாணவர்கள் அதிகமாக படித்துக் கொண்டிருக்கிறார்கள்? இங்க இருக்கக்கூடிய ஒரு தலித் ஸ்டூடெண்ட் போயிட்டு அங்க படிக்க முடியுது? அப்படியே படிச்சாலும் அங்க அதிகப்படியான தற்கொலை சம்பவங்கள் என்பது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது உயர்தர நிறுவனங்கள்ல. அந்த சென்செக்ஸ் இன்னும் அதிகப்படியா தான் ஆயிட்டு இருக்கே ஒழிய குறையில.
அப்ப அங்க அவர்களுக்கு என்ன ரீதியிலான துன்புறுத்தல் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது? எங்க ஐஐடி போன்ற இடத்த நம்ம பையன் ஏங்க ஒருத்தன் போய் படிக்க முடியல? அப்படியே படிச்சாலும் மன உளைச்சல் தாங்காமல் மாணவர் தற்கொலை அப்படின்ட்டு வருது. அப்ப அங்க வேற என்ன தற்கொலை? ஏன் இது போன்ற மன உளைச்சல் தாங்காம ஒரு உயர் வகுப்பு நீங்க சொல்லக்கூடிய ஒரு மாணவன் தற்கொலை செஞ்சதா சரித்திரமே இல்லையே. இவங்களுக்கு மட்டும் எப்படி மன உளைச்சல் வரும்? ஒரு அதாவது நீங்க உங்களுக்கு தேவையான இடத்தை யார் யாரெல்லாம் நியமிக்கணுமோ நியமிச்சுக்கிறீங்க. மேல இருந்து அமைச்சரவையில அமைச்சரவைக்கு உட்பட்ட செயலாளர்கள்ல நீங்க 97 பேர் எல்லாம் உயர்தர பிரிவை சார்ந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வெறும் 3 பேர் தான் இங்க இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எந்த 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 ரீதியில நீங்க இதெல்லாம் போடுறீங்க? அவங்க தான் எல்லாத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் செயல்படுத்துவாங்க. அவங்க எப்படிங்க ஒரு சாமானிய மக்கள் மத்தியிலிருந்து யோசிக்க முடியும்? சாமானியனுக்கு என்ன தேவைன்ட்டு அவங்களுக்கு எப்படிங்க தெரியும்? இங்க இருந்து ஒருத்தன் போனா தானே அவனுக்கு தெரியும். இடஒதுக்கீடு அந்த நீங்க பின்பற்றீங்க. ராகுல் காந்தி கேட்கிறாருல, ராகுல் காந்தி இன்னொன்னு கேட்கிறாரு, இதெல்லாம் வெளியிடக்கூடியது யாரு? பத்திரிகை நிறுவனங்கள். இப்ப அங்க டெல்லியில கேட்கிறாரு, தமிழ்நாட்டுல நம்ம அப்படி சொல்லவே முடியாது, தமிழ்நாடு மிக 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 முக்கியமான ஒரு முற்போக்கான மாநிலமா இருந்து கொண்டிருக்கிறது, நம்ம அது எல்லாருமே ஒத்துக்கணும், தமிழ்நாட்டை சார்ந்த எல்லாருமே அதை ஒத்துக்கணும். டெல்லியில கேட்கிறாரு பிரஸ் மீட்ல, இங்க எத்தனை பேர் வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள், ஒடுக்கப்பட்ட மக்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள், பட்டியலின மக்களாக இருந்து கொண்டிருக்கிறீர்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் தான் கை தூக்குறாங்க, ஒரு சில பேர் ஒரு 2 3 5 அந்த அளவுக்கு தான், ரொம்ப கம்மி. இப்ப மீதெல்லாம் யாரா இருந்து கொண்டு இருக்காங்க? அப்ப மெயின் ஸ்ட்ரீம் மீடியா யார் கையில இருந்துட்டு இருக்கு? நமக்கு ஒரு தகவல் வரணும் வரக்கூடாது அப்படின்றத முடிவு பண்றது யாரு? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்ம இந்த அரசியல்லாம் பேசலாம், இந்த அரசியலை பேசக்கூடிய இல்ல நம்மளை விவாதிக்கக்கூடிய நிறுவனங்கள் யாரா இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா தான். அப்ப அந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியா என்ன செய்தி வெளியிடும், யாருக்கு ஆதரவா அவங்க செயல்படும்? இவ்வளோ பிரச்சனைகளையும் நம்ம பேச வேண்டிய தேவை இருக்குல்ல. இந்த பிரச்சனைகளை பேசக்கூடிய ஒரு இடத்தை இப்ப இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கு. உச்சநீதிமன்றத்தை ஏற்கனவே வந்து இந்த பக்கம் ட்வீட்லாம் போட்டாங்க. யாரு? காங்கிரஸ் சார்பில் இருந்து ட்வீட் வந்து வந்துருச்சு. என்னன்னு ட்வீட் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதள பக்கத்துல, இந்த தீர்ப்பை எதிர்த்து நிதிஷ் அவர்கள் குரல் எழுப்புவாரா அப்படின்றதான். உச்சநீதிமன்றத்துக்கு செல்வாரா? ஏன்னா மோடி அவர்கள் ஆதரிக்கல, மோடி தலைமையிலான கூட்டணி ஆட்சி என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே, அதெல்லாம் இது பண்ணாதப்பா, இம்ப்ளிமெண்ட் பண்ணா அப்புறம் நாடு முழுவதும் இம்ப்ளிமெண்ட் பண்ணு அப்படின்னு கேட்பாங்க. எப்படியா இருந்தாலும் ஒரு அழுத்தம் எதிர்கட்சி தரப்புல இருந்து வரும். நாடாளுமன்றத்திற்குள்ள கன்ஃபார்ம் அவங்க வந்து கோரிக்கை வைப்பாங்க. போன மாதிரிலாம் கிடையாது, இந்த தடவை வந்து 234 பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள், ஒரு வலுவான எதிர்கட்சியா இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னும் பொழுது கேள்வி வருது இல்ல? அப்படின்னும் பொழுது அப்ப நிதிஷ் என்ன பண்ணுவார் அப்படின்றது என்டிஏவுக்கான ஒரு இது. சரி, மோடி என்ன பண்ணுவார்? நிதிஷ் அழுத்தம் கொடுப்பாரா ஒருவேளை உச்சநீதிமன்றத்தை நாடு அதன் பின்பு இல்ல நீங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்ற கோரிக்கை முன்வைப்பாரு. அதை தான் நம்ம எதிர்பார்த்து காத்திருந்தோம். எப்ப இவங்களுக்கு இடையிலான பூசல் என்பது வரும் அப்படின்ட்டு காத்துட்டு இருந்தோம். பூசல்னா சண்டை.
எப்ப அந்த சண்டை வரும்? சண்டை மீன்ஸ் ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில சண்டை. ஒருத்தர் பீகாரினுடைய முதலமைச்சராக இருக்கும்பொழுது அதை நிறைவேற்றும் பொழுது இந்த பக்கம் நான் நிறைவேற்ற மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அங்க ஒரு சித்தாந்தத்தின் அடிப்படையில சமூக நீதியின் அடிப்படையில நிதிஷ் பல்வேறு விதமான கேள்விகளை முன்னெடுப்பார். அப்ப பிஜேபி என்ன பண்ணும் அப்படின்ட்டு எல்லாம் காத்துட்டு இருந்த டைம்ல நீதிமன்றம் தீர்ப்பை கொடுத்துருச்சு. இப்ப இந்த நீதிமன்றம் தீர்ப்பு அவங்களுக்கு எதிர்கட்சிக்கு எல்லாருக்கும் ஒரு பெனிஃபிட் ஆயிப்போச்சு. இதெல்லாம் தாண்டி என்ன இந்த தீர்ப்பு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய மாநில அரசுகளை இல்ல மாநில கட்சிகளை அது பலதரப்பட்ட பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறது. என்னன்னா, ஒரு சில அமைப்புகள் இருக்காங்க, அதாவது ஜாதி ரீதியிலான அமைப்புகள். அந்த அமைப்புகள் தங்களுடைய ஜாதிக்கு மட்டும் இடஒதுக்கீடு அதிகரிச்சா போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அப்படிலாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி ஒரு சில டாக்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அப்ப இது அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய ஒன்றா கொண்டு வர வேண்டும் அப்படின்றதான் அனைவருடைய கோரிக்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. எண்ணிக்கை வேணும் அப்படின்றதும் இல்ல பொருளாதாரத்தில் அடிப்படையில இடஒதுக்கீடு என்பது கொண்டு வர விடணும் அப்படின்லாம் வேற இப்ப அப்படித்தானே கொண்டு வந்திருக்காங்க EWS, உயர்தர ஏழைகள் அப்படின்ட்டு. இப்ப இது எல்லாத்தையும் யோசிக்கக்கூடிய ஒரு தளமாக இந்த நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்பது பார்க்கப்படுகிறது. இது NDA கூட்டணிக்குள் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தும், கன்ஃபார்ம் ஏற்படுத்தும், ஏற்படுத்தாதெல்லாம் போகவே போகாது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிதிஷ் அந்த மாதிரி ஆள் தான். நிதிஷ் வந்து எப்ப எப்படி பாருவார் அப்படின்ட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா அந்த மக்களுக்காக அவரு கொண்டு வந்தது, அது மத்தவங்க யாருன்னா கொண்டு வந்து இது வந்தாலும் பரவாயில்ல, நிதிஷ் கொண்டு வந்தது. நிதிஷுக்கு ஆதரவாக தான் அந்த மக்கள் என்பவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் அவரால் 12 சீட்டு கூட ஜெயிக்க முடியுது, இல்லைன்னா அது கூட ஜெயிக்க முடியாது. அப்ப அந்த மக்களுக்கு நிதிஷ் அவர்கள் துரோகம் பண்ணுவாரா பண்ண மாட்டாரா அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி இல்லை. அந்த மக்களுக்கு நியாயமா இருக்கணும்ல நிதிஷ் அவர்கள். ஏற்கனவே வந்து நீங்க இந்த பக்கம் ஆட்சி பொறுப்பேற்று ஒரு மாசம் கூட ஆகல, ஒரு மாசத்துக்குள்ளேயே பல்வேறு லீக்கேஜ் வந்து போச்சு. NEET exam leakage, NET exam leakage, எல்லா வினாத்தாள்களும் கசிவு ஏற்படுது, பல லட்சம் ரூபாய்க்கு பேரங்கள் பேசப்படுகிறது. அதுவும் டெலகிராம்ல வருது கொஸ்டின் பேப்பர். டெலகிராம்ல எக்ஸாமுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர் வருது, ஆன்சர்லாம் பார்த்து போய் எக்ஸாம் எழுதுறாங்க. எந்த அளவுக்கு ஒரு தேர்வு முகமை என்பது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றம் கேள்வி பல்வேறு விதமான கேள்விகளை முன்னெடுக்கிறாங்க. நீட்ல 0.001% தவறு நடந்திருந்தால் கூட அது உரிய விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது அப்படின்னு சொல்றாங்க. அது சொல்லி முடிக்கல, நெட் எக்ஸாம் நடத்துறாங்க. நெட் எக்ஸாம் முதல் நாள் நடத்துறாங்க, அடுத்த நாள் கேன்சல் பண்றாங்க. ஏன்னா அதில் தவறு உள்ளதாக எங்களுக்கு வந்து ரிப்போர்ட் வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சைபர் கிரைம்ல இருந்து சொல்லியிருக்காங்க, அதனால இந்த எக்ஸாம் கேன்சல் பண்றோம், நாங்க மறுதேர்வு அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்க நீட் இப்பதான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. அப்ப நீங்க சரியான ஒரு முறையில் நடத்தணும்ல, சரியான பாதுகாப்பின்மையோட தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறதா? இப்ப மாணவருடைய எதிர்காலம் என்பது யார் கையில இருக்கு? இப்ப இங்க இருக்கக்கூடிய பணம் வைத்துக் கொண்டு இருக்கிறவர்கள் மட்டும் எல்லாம் கிடைக்கணுமா? சரி, இது சாமானிய மக்களானே எங்களுக்கு தெரியல, என்ன ஆகுது? நீங்க அதை மூடி மறைச்சிட்டீங்கன்னா என்ன ஆகுது? கேன்சல் பண்ணாத இருந்தா இவ்வளவு கேள்வியை முன்வைக்க வேண்டியுள்ளதுல்ல.
சாமானிய காசு வச்சுக்கிறவன் காசு கொடுத்து நான் கொஸ்டின் பேப்பர் வாங்கி நான் ஆன்சர் சீட்டு ஃபுல் பண்ணிட்டு வந்துருவேன்பா, நான் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கிடுவேன்பா, இல்லை நான் வந்து கிரேட்ல ஃபர்ஸ்டா வந்துருவேன், நான் முதலிடத்துக்கு போயிட்டு எனக்கு தேவையான நான் எடுத்துப்பேனா. இப்ப இங்க இருக்கக்கூடிய மக்கள் கல்வியின் மூலமாக தான் தங்களுடைய முன்னேற்றம் அப்படின்ட்டு நெடுநீண்ட காலமாக கல்வியை நம்பி கொண்டிருக்கக்கூடிய மக்களுடைய நிலைமை என்னவா இருக்கு? அடித்தட்டு மக்களுடைய நிலைமை என்னவா இருக்கு? அவருடைய சமூக பொருளாதார எல்லாத்தையும் உள்ளடக்கிய முன்னேற்றம் எல்லாமே கல்விதான். அது ஒரே வழிதான். அந்த ஒரு வழியையும் நீங்க அபகரித்து கொண்டால் இந்த நாடு எப்படி முன்னேறும் கேட்டா நீங்க வல்லரசு ஆகணும், நீங்க தான் வந்து இந்தியா மிகப்பெரிய நாடு அப்படின்ட்டு வெற்று கூச்சல் போட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோஷ்டியாக தான் அந்த கோஷ்டி இருக்கு. மற்றபடி இந்த மாணவர்களை முன்னேற்றணும், அந்த மாணவர்களுடைய பாதுகாப்பின்மையை உறுதிப்படுத்தணும், எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாம் தீர விசாரித்து ஆராயப்பட வேண்டிய இல்லை விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்னவா இருக்கு அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.